சார் ஐசக் நியூட்டன் பெரிய அறிவியல் அறிஞர். அவர் சொல்லும் பொழுது இந்த பரிசுத்த வேதாகமத்தை குறித்து மனிதனுடைய அறிவுக்கு எட்டிய சரித்திரத்தில் நிச்சயமான ஆதாரங்களை கொண்டது பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே சொன்னது சார் ஐசக் நியூட்டன். இந்த பரிசுத்த வேதாகமோ கட்டுக்கதை கிடையாது, கற்பனை கதை கிடையாது, மனிதர்களுடைய சிந்தனையிலே உதித்த கற்பனை கிடையாது. சர்வ வல்ல தேவன் மனு குலத்திற்கு எழுதி கொடுத்திருக்கிற விலையேற பெற்ற கடிதம் இந்த பரிசுத்த வேதாகமம். இதிலே தேவன் யார், மனிதனை தேவன் ஏன் உண்டாக்கினார், மனிதனுடைய ரட்சிப்புக்கு என்ன வழி, மனிதன் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு எப்படி முடியும், மனிதன் எப்படி பரிசுத்தப்பட முடியும் என்று மனிதனுடைய காரியத்தை, தேவனுடைய காரியத்தை, பிசாசுடைய காரியத்தை, முழு காரியங்களையும் எழுதி ஆண்டவருடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். இது கட்டுக்கதை அல்ல, சர்வ வல்ல தேவன் மனிதனுக்கு எழுதி கொடுத்த அன்பின் மடல்.